வாழைப்பூவை அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த குடல், அதுக்கப்புறம் அந்த தோல் இருக்கும். அதை வந்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் பொரியல் செய்வோம். ஆனால் இங்கே கேரளாவில் அப்படி கிடையாது. மேலே இருக்கிற அந்த ரெட் கலர் தோலை மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக வந்து வெள்ளை கலர் ஸ்டார்ட் ஆகும் பார்த்திங்களா, அதை அப்படியே வந்து காய் சீவத்தில் சீவி பொரியல் பண்ணிவிடுவாங்க. நான் எப்போவுமே காராமணியை வேக வச்சுட்டு அது கூட இந்த வாழைப்பூ வந்து சேர்த்து அதுக்கப்புறம் பொரியல் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து காராமணி வீட்டில் இல்லை, கொள்ளு தான் இருந்தது. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு அதை வந்து உப்பு போட்டு ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதிலே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த வாழைப்பூவை அப்படியே வந்து சீவிட்டு இது கூட சேர்த்துட்டு அது ஆவிலே ஒரு 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா, நான் காந்தாரி மிளகா சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒன்றும் பாதையுமாக வந்து அரைச்சிக்கிட்டு இதில் சேர்த்துட்டு கடைசியாக இறக்குற டைமில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனா ஒரு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேரளாவில் ஃபுல்லாக வந்து இப்படி செய்கிறாங்களா அப்படின்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் எங்கள் வீட்டில் இப்போ அடிக்கடிக்கு செய்கிறது இந்த மாதிரி தான் செய்கிறோம். ஒன்று காரமணி இல்லைனா கொள்ளு, நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.